காணொலி சொன்ன ஒரு வரி சும்மா பப்ளிக்க பக்கம் போற விஷயமா?
கூட்டணி பத்தி அரசியல் பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம்.
விஜய் என் வீட்டு பிள்ளை, நீங்க அவரை கேட்டுதான் தெரியணும்னு சொன்ன விஷயத்துல என்ன டீப்பர் மீனிங் இருக்கு?
ஒரு 5 மினிட்ஸ் மக்களுக்காக பேசுவோம். ஏன்னா அதுதாங்க முக்கியம்.
இதுலதான் பாலிடிக்ஸோ பர்சனலோ வைரலோ மிக்ஸ் பண்ணி என்ன விளையாடுது பாருங்க.
இன்னைக்கு மக்களுக்காக பேசணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், அதுதான் மெயின் அரசியல்ல.
விஜய் ஒரு பிரபல பத்திரிகையாளர் சந்திப்புல டிவியை பத்தி ஒரு கேள்விக்கு எதிரான பதில் கொடுக்குறாங்க.
பட் நம்ம தமிழ்நாடு எப்படி ஆயிடுச்சுன்னா வெறும் கூட்டணி அப்புறம் தேர்தல் இதை நோக்கியே போகுது.
நியூஸ் சேனல் கேள்வி, நீங்க தளபதி விஜயோட டிவிக்கு ஆதரவு தரீங்களா? விஜய் அதுக்கான பதிலை நீங்க விஜயே நேரா வீட்டுக்கு போய் கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்.
அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். வந்தா மக்கள் கேள்வி நீங்க நான் சொல்றேன்.
விஜய் என் வீட்டு பிள்ளை மாதிரி. இதெல்லாம் சொல்றதே ஒரு விஷயம்னா பப்ளிக் சொல்ற மெசேஜ் இன்னொரு விஷயம். ஏன்னா இப்போ பாலிடிக்ஸ்க்கு வாய்ஸ் கொடுக்குறாங்க. இது ஏன் முக்கியம் தெரியுமா? ஒரு பக்கத்தில் விஜய் பொலிட்டிக்கல் என்ட்ரியை நேரடியா அவாய்ட் பண்றதுல இருக்கார். ஆனா அவரோட சர்க்கிள் க்ளோஸ் வாய்ஸஸ் இன்டைரக்டா டிவிக்கு சப்போர்ட் பண்ணது போல நமக்கு தெரியுது. இது ஒரு பப்ளிக் சிக்னலிங் மாதிரி. இது ஒரு சின்ன கிளிப் மாதிரியே இருக்கும்.
சரி, நம்ம எப்ப பார்த்தாலும் கூட்டணி பத்தி அரசியல் பத்தியே தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆனா இதுல இருக்கும் political signal, mass connect, fan base, emotion இவங்க எல்லாம் சேரும்போது இது வைரல் ஆகுது.
ஒரு 5 மினிட்ஸ் மக்களுக்காக பேசுவோம்.
விஜயின் டிவியை யாத்திரைக்கு இது ஒரு நியூ சாப்டர் தொடக்க மாதிரி தான்.
ஏன்னா அதுதாங்க முக்கியம். இன்னைக்கு மக்களுக்காக பேசணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், அதுதான் மெயின் அரசியல்ல.
ரசிகர்களுக்கு இது ஒரு உறுதி. இதோடு ஒரு பெரிய பாலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு. நீங்களும் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பட் நம்ம தமிழ்நாடு எப்படி ஆயிடுச்சுன்னா வெறும் கூட்டணி அப்புறம் தேர்தல் இதை நோக்கியே போகுது.
விஜய் உண்மையிலே 2026ல சிஎம் ஆவாரா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா அடுத்த போஸ்ட் மிஸ் ஆகாத மாதிரி பெல் ஐக்கானையும் ஆக்டிவேட் பண்ணுங்க.
வந்தா மக்கள் கேள்வி.